இவர் நடிப்புலாம் வேணாம், நானும்
கொண்டதடி பெண்ணே எந்தல் பார்வதியே, கொண்டதடி பெண்ணே எந்தல் பார்வதியே, அடியா விட்டு வரி
அந்த மண்ணில்
ஐயோ
நான் நெல்ல கணவனை தான் வச்சிருக்கேன், நெல்லை தான் குடும்பம்னு பார்த்தண்டி அம்மா.
ஆமா.
பொல்லாத பைத்தக்காரங்கிட்ட குடும்பம் கிடக்கண்டி அம்மா. நான் இன்னும் பதினெட்டு வருஷம் அம்மா.
ஐயா ஐயா
டேய் குத்திருவோம் அப்படியே.
குத்துருவா.
என்னை பார்க்காத அரைஞ்சான்
என்னை பார்க்காத கொஞ்சம் அறந்தா
கையை சொல்லிட்டு மேல போட்டா எறும்பு பொறித்து எலும்பு அப்படியாது சும்மா குத்திருவான்.
கையை சோட்டி மேல போட்டா எறும்பு பிடிக்காது, சும்மா குத்துருவான்.
என்ன என்ன காலேஜ் அதோ ஓட மாட்டான்னு நினைச்சுக்கிட்டு மேட்டரியா அடிச்சனா அரைக்கிற கறி கையில ஓட்டி வந்துடும்.
என்ன கால் இல்லாத ஓட மாட்டேன் நினைக்கிறியா? அடிச்சன்னா அரகலகர குத்துருவான்.
குத்துருவான் குத்தி தாய்மா.
குத்தி
ஐயோ தண்டி, இது என்ன அடி கொடுமையா போச்சு.
என்னம்மா? ஆமா
நம்ம காய்ச்சி கொடுத்து சூரியன் வச்சுக்கணும்டி அம்மா. நம்ம அவமாட்டுக்கு போனானா நம்ம சொல்லாத இருந்தா பரவாயில்ல.
ஆமா, பரவாயில்ல சொன்னா.
இந்த குடக்காரன் உள்ள கதையை சொன்னோம், இவனுக்கு பொல்லாது வந்து நேர்ந்து போச்சுடி அம்மா கரிகானுக்கு.
ஆமா,
நான் என்ன அடி பண்ண போறேன்? பைத்தியக்காரனை வச்சு தாலி கட்டிக்கிட்டே அம்மா அடி வாழுது.
நான் பைத்தியக்காரன் வந்து
அப்படியே குத்துருவா.
அப்படியே குத்துருவான்.
ஏண்டா ஏன்னா ஒரு நாளைக்கா ரெண்டு நாளைக்கா?
ஆமா,
நான் காலமுறை என்ன மாசம் இது?
ஒரு நாளைக்கா ரெண்டு நாளைக்கா
மாசி மாசம், பங்குனி சித்திரை வைகாசி ஆனி ஆடி ஆவணி.
மாசே. ஆமா,
பங்குனி சித்திரை வைகாசி ஆனி ஆடி ஆவணி
நான் நான் இத்தனை மாசமா எப்படிடா இவங்கிட்ட காலம் கழிக்கிறது?
தண்ணி நேரம் போட்டு காய கை வேண்டித்தான்.
தண்ணி
நீ தண்ணி போறதை நிறுத்த மாட்டியா?
அத்தானுமே பிட்டு கொண்டு
இந்த மண்மேல் கூறலுதைய ஐயா மங்கையதே பார்வதியோ மனவாள அடியே வெந்நீரா பூசும்படியான திரேகம் மண்ணில் எல்லாம் பிறந்து கிடக்கடி அம்மா.
ஓ ஆமா
சுடுகாட்டு எலும்பெல்லாம் எடுத்து கடிக்கிறாங்க, சாமலால் எள்ளி திங்கிறாங்க.
ஆமா திங்கிறாங்க.
பசி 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 பசின்னு எட்ட வரண்டா
பசி பசி பசி.
ஐயோ
கொண்டக்கா இவன் தும்மன் தொலையே. இது என்ன ஏன் சோல் தரத்து குத்துறதா பசியா நிக்க போறியா?
என்ன சோறு தட்டு குத்தத்தா என்ன
குழப்பம் இல்லாத கல்யாணம் பண்ணிக்கணும் தம்பி.
ஆமா.
குழப்பம் இல்லாத கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஓ
நான் கையில கல்யாணத்தினா கொட்டை உடச்சாச்சும் போச்சு பண்ணிட்டா ஐயா.
ஐயோ எப்பா ஏன் கோட்டையப்பா.
இவன் தாசிலே எனக்கு இவரை கொஞ்சம் கொடுவானா.
ஆமா ஆ ஆ ஆமா
ஆனா ஆம்னியா வேணும், இந்த பூ போட்டு நினைக்கணும். ஊர்ல போனோம்னு சொன்னா ஐயோ ஆம்னியா அடுத்து தின்ட்டால ஆம்னியா அடுத்து தின்ட்டால அப்ப போட முடியும் நானு சொல்லுவாங்க ஜனங்க.
ஆ இந்த ம இந்த மல்லாட்ட கேட்காது. ஆ
ஆம்பளையால தின்ட்டால
பெண்ணே என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி.
நீங்களா கேட்டுங்க.
ஏடா பார்வதா, பார்வதா
யோ எத்தனை நாள் அந்த பழக்கம் உனக்கு? நான் தான் அவங்கள்ட்ட தாலி கட்டிக்கினேன். ஏன்னா ஒரு நேரத்தில் கட்டிக்கிறேன், புள்ளதான் பேக்காத நாள காலம் கட்டி வரேன். கொஞ்சம் வந்து பொண்டாட்டினா நான் எங்க போறது கேட்கறேன்.
ஏய் பாரு பைத்தியக்கார போட்டு.
ஏ கொந்தக்காரா, ஊர் ஊர் போயாடா வளர்த்துற, ஊரை போயாடா வளர்த்துற.
பாட்டியா ஊரு உங்க ஆள் அரைஞ்சிருவா இருந்து
நான் அரைஞ்சிரும் அரைஞ்சு என்ன அடிச்சு போட்டான் அடிச்சு போடலான்னு பாக்குறீங்களா?
என்ன அடிச்சு போடான்னு பாக்குறீங்களா?
நான் சும்மா பொம்பளை அடிக்க மாட்டேன்.
டேய் ஏம்மா.
நான் சும்மா
என்னால உங்களுக்கு கையால முடியாத வாயால வந்து கடிச்சு எடுத்துருவான்.
ஆமா ஆமா உறிஞ்சி எடுத்துருவோம் நாங்க.
ஈரா வர என்ன உறிஞ்சி எடுப்பான்.
ஆ ஒரு
டேய் ஓடியாந்துடுறா, டேய் ஓடியாந்துடுறா, டேய் ஓடியாந்துடுறா, டேய் ஓடியாந்துடுறா, டேய் ஓடியாந்துடுறா, டேய் ஓடியாந்துடுறா. ஓடியாந்துடுறா போன கொஞ்சம்
ஒரே தூரம் இல்ல கோட கொஞ்சம் நீ பாரு.
ஏன்டா அவங்கள போட்டு இந்த பேர் அவங்க தான் பைத்து பிடிச்சிருக்காங்க. அவங்கள கீழே தேடி தள்ள மண்ணால் படுக்கோ பேட்டியாடா கம்மி அடிச்சு வாடா போற.
யாரு அந்த பைத்தியக்கார புட்டை ஏன்டா?
அடியே எங்க போறான் இந்த பைத்தியம் தீரும்? கீழ்பாக்கம் ஏத்துன்றியா?
ஏ மெட்ராஸ் மெட்ராஸ் ஏத்து நூத்தி எட்டு.
ஏன் கோயம்பேட்டை தாண்டோம்னா புரட்பாக்கம் போற வழியா கீழ்பாக்கத்தை எட்டு போனா அங்க போய் போட்டு எத்தனை நாளைக்கு இவனுக்கு நான் காவல் கொஞ்சம் இருக்குது.
ஆமா அப்புறம் என்ன பண்றது?
அங்கெல்லாம் போனா தீராது. எங்க போகணும்?
ஏங்க
எந்த அண்ணன் அந்த மகனிடம் எங்க அண்ணன் கிட்ட போனாதான் இதுக்கு கவலை தீரும். எங்க அண்ணனை போறேன் அம்மா அப்பா நானு
அண்ணன் கிட்ட. ஆமா ஐஞ்சு அண்ணன் கிட்ட தான் போகணும்.
என்ன
கொஞ்சம் விளக்கு மாத்தாலே சாச்சிருவேன் நானு. அண்ணன் கிட்ட போற அந்த குறைய சொல்ல மாட்டேன். அண்ணன் கிட்ட போனாதான் அறம் தெரியாத இருக்கும் யாருன்னு சொல்ல மாட்டான்டியா.
அண்ணன் கிட்ட போ. என்ன யாருக்கிட்ட சொல்ல மாட்டான்.
அதனால எங்க அண்ணன் கிட்ட போக வேண்டும்.
ஆ ஆ
அண்ணா கண்ணா கோவிந்தா எங்க போற கண்ணா வாரா
அண்ணா, இன்னைக்கு நைட்டு தானே கூத்து? இன்னைக்கு நைட்டு தானே கூத்து?
ஐயோ உள்ள போய் பாப்பா இருக்கும்.
பேசாத பேசாத.
டேய் உள்ள போய் எங்க அண்ணன் கிட்ட பாப்பா வந்திருக்கு பார்வதின்னு சொல்லிட்டு வாடா பையன் பட்டு பட்டுன்னு.
ஆமா அண்ணா
ஓ
ஏடா ஓ
பாப்பா பாப்பா இல்ல தங்கச்சி பார்வதி என்னன்னு தெரியல, என்னன்னு தெரியல.
யாரு ஏடா என்ன காரணம்? ஆ வர சொல்லு வர சொல்லு பாப்போம்.
என்ன சொன்னாங்க?
சொல்றாரு போ.
வேற ஒண்ணும் சொல்லையா?
சொல்லல.
வர சொல்லிட்டாங்களா? ஓ என்ன அண்ணா நாராயண கேசவரே உன்பாதம் நான் பணிந்தேனே. மாதவ கோவிந்தரே உன்பாத தங்கையால் பணிந்தேனே. உன்பாத தங்கையால் பணிந்தேன்.
ஆறு மணி ஆச்சு, கூத்த முடியுங்கடா அதே சீக்கிரம்.
அண்ணா நான் என்ன வந்து சொல்வதண்ணா?
ஏமா
என்ன என்ன நடந்தது ஏது நடந்தது தெரியுமா அண்ணா உனக்கு?
ஓ ஏமா என்ன
அதோ கைலாயத்தில் அமர்ந்து போது துர்வாச மகன் ஓடி வந்து சாபத்தை விடுத்தார்.
ஆ ஆ நாதா ஆ
ஏ பரமநாதா, என்னை கண்டு மதியாத இருக்கிறியே, உனக்கு இருக்கும்படியா உலக மக்கள் உன்னை கண்டு மதியாத பித்து வரி கொண்டு அல்வான் சாபத்தை விடுத்தார்.
கொடுத்தார்.
அது மட்டும் இல்லாது என் படுபாவி உன் இருபத்தி ரெண்டு ஏற்று அழி கடந்து சாபத்தை கொடுத்தேன்.
ஆ கொடுத்தாரு.
உன் கணவன் எப்படி பித்து பிடிச்சாலும் நீ நாளை வரும்னு சாபத்தை கொடுத்தா.
ஆ
நான் பார்த்தா என்ன பரமம் போட்டார் படி அளக்க பிரமதேவன் ஓடி வந்தான்.
ஆ ஓடி வந்தான்.
பரமனுக்கு செய்யும் பூஜையை பிரமனுக்கு செய்தான்.
செய்த ஆ ஆ உட்காருங்கம்மா.
கை தட்டி சிரித்தான். இருந்தா அவனுக்கு அஞ்சு முகம். ஏன் பறக்குறீங்க நீங்க? உட்காந்து உட்கார நீங்க ஏந்திரு.
சரி, அது பரவாயில்ல, நீங்க கதையை சொல்லு.
உத்திரிகோட்டை போறதுக்கு போகணும்.
ஆமா, காய்ச்சி தொங்குது போருக்கு போறாங்க அப்படின்னு சொன்ன உடனே
ஆ
இன்னும் அரை மணி நேரம் நாடகம் உக்காரு.
ஓடினார். பார்ப்போம் பெண்ணே, என் முகத்துல வெண்ணப்படக்கூடாது, பிரம்மனுடைய முகமும் வெண்ணப்பட்டு வேணும் அப்படின்னு தொத்திக்கின்னு போனாரு.
இருக்கக்கூடாது. பாய் போனாரு.
எல்லா முகமும் பார்த்து பரமனை மதிச்சது.
ஆ
அதோ முகம் பரமனை பார்த்து மதி பிரமனை பார்த்து மதிக்காத அந்த பரமநாதன் பார்த்தார்.
ஆ
அந்த அதோ முகத்தை கிள்ளின உடனே என்ன என்ன பித்து வாரி தான் பிடித்து அவர் பிறந்து வரார்.
கிள்ளி ஓ
பித்து கொண்டு பிறந்து வர்றாரு சொல்றது எல்லாம் பசி பசின்னு என்ன செஞ்சா ஆம்பளை காபத்து பண்ணலாம்.
ஆ அம்மா
அந்த பித்து அவரை விட்டு போவோம் என்ன?
அம்மா என் நெற்றியை கீறி சரியா குதிரை சோறு அழிக்கிறேன்.
ஓ இந்த போட்டு
என் மச்சான இந்த வழியா கூட்டு வா, அதை பித்து தெளிஞ்சு போயிடும் சரியா?
அப்படியா?
ஆ ஆமா.
இந்த வழியா கொண்டார. நீ போய் அண்ணன் சத்தம் கட்டு. ஓடு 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 ஓடு. இதை வயிறு படுத்துற அப்படி எடுத்து வச்சு சருவி எடுத்து ஊற்றி நான் வேப்பில அடிச்சு ஊற்றி. என் கூட இங்க வா, என் கூட வரியா? இந்த வழியா வா, இந்த வழியா வா, வாய புழப்பத்தன வா, போ வா.
இந்த வழியா வா, அந்த வழியா வா. ஆயா போக நாய் பசு பசு என்கிற பரந்தாம நடக்கிறான்.
மச்சான், நீ நீ ஒரு பித்து கொல்லியா?
ஏயா அதான் யாரு பித்து போலியா? யாட ஏயா யோ நீதான் குடும்பக்காரன் நீனு.
யா
ஆ பித்து போலி உட்கார வை. ஏயா பித்து பிடிச்ச ஆளு நீ.
நான் நான் பித்து கொல்லியா? ஆமா, என்ன தனியா நிக்கிறேன்? ஏன் தங்கச்சி எங்க?
ஓ
ஏன் தங்கச்சி எங்க?
போதுண்ணா, நவருண்ணா நவருண்ணா நவரு தெரியல.
இருக்காங்க.
உன் தங்கச்ச கட்டின நான் படுற பாடு.
யாரு நீனா?
வாயாடி அவளை கட்டி வச்சவங்க இஷ்டம் இல்ல, வச்சு வாழ இஷ்டம் இல்ல. வாயாடியா வாயாடி வாயாடி.
யாரு? யார் தங்கச்சா?
அவ வாயால நான் என்னென்ன பாடுபடுறேன் தெரியுமா?
யார் தங்கச்சா வாயாடி?
எட்டு வா எட்டு வா எட்டு வா எட்டு வா.
ஆமா,
யோ
ஓகே, மான கழுத சன கழுத போச்சான்.
ஆ யா நீ ஏமா நீ வாயா, நீ வாயாடிங்கிறாருமா.
அது மேல கதையா? ஏயா பித்து கோழி என்ன சொல்ற? யாரு?
ஆ என் மச்சான்
நான் தான் வாயாடுறேன். ஊர்ல ஒரு ரூபாய் வாயை மூடினா இருக்காளோ?
கொஞ்சம் பார்த்து தாண்டி எல்லாம்
மானம் கெட்டு நான் ஆம்பளையான் பார்க்க மாட்டேன் போறான்.
மா மானம் கட்டுடு. என்னடி காலதா இந்த என் கையை பிடித்த கபாலம் இங்க இருந்தா நம்ம கையை யாராவது பிடிச்சுக்கோ.
ஓ என்ன? ஓ
ஆமா
என்னது?
இங்க இருந்தா
அப்படியே கிடக்கட்டும்.
இல்ல என்ன என் கணவரை பிடித்து கொண்டு எம்மா இம்மிட்ட செய்ததோ?
நம்ம கையை யாராவது ஆமா
நாளைக்கு தேவர் மூவர் யாவரும் வருவாங்க, மாட மக்களும் வருவாங்க.
வருவாங்க.
அவங்கள பிடிச்சுன்னு இந்த இம்மிட்டம் செய்யா தாழ முடியாது.
அம்மா வேணாம்மா.
ஆனா அந்த கபாலத்தை எடுத்து டேய் எடுத்து ஆழியாக ஜபத்துல கலைச்சிட்டு வரேன்.
வேணாம் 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 வேணாம்.
வரேன் வரேன் வரேன். இவர் பித்து வேரி ஐயா நானும் போட்டு யாரும் ஆடி வரா.
தாயே கோய்தா பாடு கோய்தா பாடு கோய்தா பாடு கோய்தா பாடு கோய்தா பாடு கோய்தா பாடு கோய்தா பாடு.
வாப்ல வாப்ல வை.
ஓ
இவள்
தாயே தாயே தாயே
இவர் ரத்த வேரி கொண்டாடி இந்த மேரிதையோ அடி ரத்த வேரி.
தாயே தாத்தா
வட்டார
தண்ணிடா கொடுங்கடா டேய்.
ஏய் தண்ணிடா கொண்டு.
தண்ணி கேக்குறாங்கப்பா. வட்டார சோழர்கள் கட்டான முத்தான மாணிக்கம் பூண்டவரணி சந்திர உதயமோ தரிசிக்க வந்தவள் தாரணி
ஆமா
அதான் வச்சு நிற்கிறான், கேட்டால் கொடுத்துட்டு போவான்.
சித்தலட்சுமி மருக சந்தர பொன்னோனே சதுரமணி பூண்டவனே தாய் என்று அடைகளை பேய் என்று வாராமல் தாக்கினக்கு வேண்டும் அம்மா. மகமாரியாய் வந்து உலகை விளையாடு மகமாரி
இவன் நாடல சூடல வேணும் எனக்கு சூடல. பசி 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 அடே பிரம்மா
ஓ பாசி யாரு?
விடு வேணும்.
எப்பா ஓ பல்லழகி
இவள் கோரமான இவ பல்லழகி எம்மா கோழி முட்டை கண்ணழகி.
அத்தா
என் தங்கையை விடுத்து விட்டால் இந்த உலகத்தை அழித்து விடும்.
ஆமா ஆ ஆ ஆமா ஆ ஆமா ஆ
அதுக்காக நான் ஒரு பாதாள நிலவரம் ஏற்படுத்திருக்கேன். சரிதா, அது ஆடி கொண்டு வரும், அவன் வந்துடும். ஓ
ஓய் இவள் அண்ட மெல்ல நாடு நாடுங்க. அண்ணா என்ன விடு, என்ன விடு, என்ன விடு அண்ணா.
விட முடியாது, விட முடியாது. ஓ
பசி பசி பசி.
அம்மா, உனக்கு என்ன பாத்து? அம்மா, உனக்கு என்னம்மா பசி?
அண்ணா எனக்கு உதர பசி எடுக்குதண்ணா உத்தமியா எதனுக்கு உத்தமியா எதனுக்கு. அண்ணா எனக்கு உதர வேண்டும், எனக்கு ரத்தம் வேணும்.
அம்மா, ஓ எவ்வளவு உதிரமா வேணும்?
எம்மா கபால நீர் வேண்டும் கால்வாட்டா எல்லாம் அண்ணா கால்வாட்டா எல்லாம். தரத்தலுக்கு முடியாத பிரம கபால் நிறைய வேணும் உதரங்களுக்கு.
ஆமா, எப்ப தர முடியும்? அம்மா, இப்ப தர முடியாது.
அங்க தாம்பால் தட்டு கால் பண்ணலாம் எடுத்தா.
அம்மா, உன் கவாலத்துக்கு உதிரம்
நீ எப்போதுதான் அடிப்பாய் என்று என்னோடையால் நான் அறியேன். இந்த என்னோடையால் இந்த கபாலத்துக்கு இப்ப தர முடியாது, எப்ப தருவேன்?
இந்த யுகத்தை ஐயோ
அண்ணா உலகத்தை
இந்த உலகத்தை நான்கா பிரித்து என்ன முதல் பகுதியே கால் பங்கு, அடுத்தது அரை, ஆ மூணாவது முக்கால் பங்கு, கடைசியில ஆ முழு பங்கு கொடுக்கிறேன்.
கால், இரண்டாவது யுகத்தில் அரை, முக்கால், கலியுகத்துல அண்ணா நம்ப மாட்டேன்.
ஆ அப்படியே கட்டிக்கணுமா?
நீ சத்தியம் பண்ணி கூட கங்கணம் கட்டிக்கிறீ. சத்தியம் பண்ணு,
ஆ சத்தியமாக தருகிறேன்.
என்ன விடு வெளியப்ப.
ஆ இந்த அகார ரூபத்தை அடக்கி சாந்தி ரூபமா வாமா.
எனக்கு இப்ப பசி, எனக்கு பசி.
ஓ இப்ப தலைவர் பசி என்றால் ருத்ரபூமி ஆளக்கூடிய ஆமா வெளியே மறக்கின்றேன்.
நான் வெளியே வரட்டா வரக்கூடாதா? நான் எடுத்தேன். அண்ணா பிரம்மா கபாலத்துக்கு ஒத்த நாளாக்கி கிரேதா திரேதா துவாபர களி நாலு யுகத்துல கொஞ்சம் கொஞ்சமா கபாலத்து உறிஞ்சா இருக்கின்றேன்.
அம்மா ஆ ஆமா இப்ப பசி எடுக்கின்றால் ருத்ரபூமி ஆளக்கூடிய
எனக்கு இப்ப பசி எடுக்குது. ஆமா ஆமா.
கூப்பிடுறாங்க.
மல்லாக்கண்ணன் மனைவி நிசாசனி ஆ கர்ப்பமா இருக்கிறார்,
வயிற்று பரமனாகப்பட்டவரோ கருவாக வளர்ந்து வரார்.
கருவா வாழ்ந்து வர்றார்.
உன் பசி அத்தை கொள்ள வேண்டும் என்றால் அங்கே சென்று
அங்கே சென்று அவள் உடலை கிழித்து அப்போ உன் ரத்த வரி ஆக்கி கொள்ளுமா குடித்து.
அவர் ரத்தத்தை எல்லாம் குடித்து அவர் குடலை கவ வேண்டும்.
ஆமா கையெழுத்து பாபா.
அந்த சிசுவனை கையாந்த வேண்டும். அண்ணா உந்தானிட சொல் படிக்க இந்த உத்தமியால் பார்வதியால் உத்தமியால் பார்வதியால்
அம்மா அம்மா நீ முன்ன ஒரு தாய் கிழவியாக செல்ல வேண்டும்.
நான் எப்படி போனா ருத்ரபூமி போலாம். ம் தண்ணி ஊத்துப்பா.
சரியா?
ஏறிட்டு. ஓ ஏ ஏ
தாய் கிழவியாக சென்று மருத்துவம் பார்க்கக்கூடிய மருத்துவ கிழவியாக சென்று சரியா அவளை கிழித்து உடலை கிழித்து அதை உதிரத்தை உண்ண வேண்டும். அந்த அந்த இந்த மாமா குறைஞ்ச உருவ மாதிரி போ.
இந்த ஒரு தூரம் போனா போதாது. அப்படி அந்த குறத்தியா ஒரு மாதிரி அதானே நான் குறத்தியா ஒரு மாதிரி வரேன்.
ஆ
பாத்தையா?
ஐயா கொண்டாந்து தாமதல்ல காசு வச்சுட்டு வீட்டுல திட்டுங்க. தாமதல்ல
ஒண்ணு தாங்க முடியலையே. ஐயோ இதுக்கு தாண்டியாப்பா வேணாம் வேணாம் சொன்னா அந்த இப்ப ஐயோ போயிட்டான் அவன்.
ஓஹோ, எங்க போட்டா தானே? எங்கேயா கூட படுக்காத நீ தேவடி யாரா கேக்குறியா?
ஆம்புலன்ஸ் கொண்டு வர போய்க்கிறேன்டா.
ஏறி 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 பார்த்து
ஐயோ நான் அப்பயே வேணாம் சொன்னடா பையா. இந்த மாதிரி தெரிஞ்சிருந்தா என்ன முதலியாட வந்தா இதெல்லாம் முதலியா இருக்கு வேடதே
தேடி தேடி பார்த்துட்டு சலிச்சு போச்சு அதுக்கே.
மாணிக்காடா
ஏன்டா
கம்னு
அதுக்கு
அடியே ஏன்னா அந்த தம்பி இது மாதிரி தெரிஞ்சிருந்தா படுத்தே இருக்க மாட்டேனா. எங்கடா பிரியா சந்தோஷமா இருந்திருப்பது.
எங்கப்பா மருத்துவ செய்தி தேடின்னு வர போயிருக்காங்க?
அந்த கொடுத்தா ஒரு நாள் தானே படுத்தான்.
ஆமா.
அந்த ஒரு நாள்ல பத்துக்கு இது மாதிரி அழுத்துறது.
ஆ
அவன் யாரை காணோம் இது வரைக்கும். பொண்டாட்டி என்ன ஆச்சு ஏதாச்சும் வந்து பார்த்தானா?
ஏய், நீ யார பாத்தியா?
முண்டத்தை
நீ யார பாத்தியா?
முண்டத்தை கொட்டி வச்சா என்னங்க அத உத்த மர உத்த கூடி பத்து மர கப்பமாரே. என்னங்க நாரதன் வார்த்தை பிரகாரம் கைலாசம் சென்று கைலாசத்துல வரத்த வாங்கின பிறகு பத்து மாதம் நேர மாதம் கர்ப்பமா இருக்கிறேங்க.
ஏண்டி? ஆமா.
வலி தாங்க முடியலங்க. ஐயோ மைந்தர் பிறக்க அதனால பிள்ளை பேருக்கு பிறக்கிற மாதிரி தெரியுதுங்க. இந்த வலியெல்லாம் ஒண்ணு தாங்க முடியலங்க.
ஏண்டி, இங்கே வீட்டிலே அமர்ந்திரு, மருத்துவ பாக்கியம் கிழவியை தேடி கொண்டு வருகிறேன். உங்கே அமரு.
ஆயிரம் இருந்தாலும் ஆயிரம் இருந்தாலும்.
ஏ சாமி, ஐயா தந்தினா தந்தினா.